Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. 8 ஜூஸ் நான் சொல்ல போகிறேன். அதாவது ஃப்ரூட் ஜூஸு, 8 பழங்கள்ல இருந்து நம்ம போடக்கூடிய ஜூஸ் நான் சொல்ல போகிறேன். என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜூஸும் உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கு சிறந்தது. அதாவது மூளை, இதயம், நுரையீரல், கணையம், கல்லீரல், பல உறுப்புகள் இருக்கு இல்லையா? எந்தெந்த உறுப்புகளுக்கு எந்தெந்த ஜூஸ் குடித்தா நல்லது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொன்றும் நீங்கள் பொறுமையாக கேளுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா மூளை. இதுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன ஜூஸு பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸு, அப்புறம் மாதுளம்பழம் ஜூஸு, அப்புறம் எலுமிச்சம்பழம் ஜூஸு, கடைசியாக ப்ளூபெர்ரி அந்த ஃப்ரூட்டில் போட்ட ஜூஸு. இந்த 4 ஜூஸும் பார்த்தீங்கன்னா மூளைக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இதயம். இதயத்துக்கு என்னென்ன ஜூஸுன்னு பார்த்தீங்கன்னா நான் மொதல் சொன்ன ஜூஸ் மாதிரியே மாதுளம்பழம் ஜூஸு, எலுமிச்சை ஜூஸு, இந்த ரெண்டும் மூளை மாதிரியே இதயத்துக்கும் நல்லது. இது போக அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இஞ்சி மற்றும் தக்காளி. இஞ்சி வந்து நீங்கள் ஜூஸ் போடும்போது சேர்த்துக்கோங்க. தக்காளியை நீங்கள் பச்சையாக சாப்பிட்டாலும் சரி, ஜூஸ் போட்டு குடித்தாலும் சரி, இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு பக்கத்தில் உள்ள நுரையீரல், நம்ம சுவாசிக்கிறது பயன்படுது இல்லையா, அது. இதுக்கு என்னென்ன ஜூஸுன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி நிறைந்த சத்துக்கள் உங்களுக்கே தெரியும். கேரட்டு, லெமன், ஆரஞ்சு, இந்த மூணும் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கண்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் உள்ள எல்லாமே கண்களுக்கு நல்லதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பீட்ரூட்டு, கேரட்டு, இது நீங்கள் பச்சையாக சாப்பிட்டாலும் சரி தான், ஜூஸ் போட்டு குடித்தாலும் சரி தான், நம்ம கண்களுக்கு ரொம்ப நல்லது. இது போக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சும் கிரேப்ஸும் கூட கண்ணுக்கு பார்வை தெரிகிறதுக்கு ரொம்ப உதவுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கட்டு, நம்ம வயிற்றுக்கு என்னென்ன நல்லது உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஆப்பிள் நல்லது, லெமன் நல்லது, ஜிஞ்சர் நல்லது, கடைசியாக பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் நல்லது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட்டு குடித்தாலும் சரி, பச்சையாக சாப்பிட்டாலும் சரி. பச்சையாக சாப்பிட்டோம்னா நீங்கள் நல்லா அரைச்சி சாப்பிட்ணுங்க. அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு முழுங்கக்கூடாது. முக்கியமாக வயிற்றுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் நல்லா மென்று சாப்பிட்டா தான் உமிழ்நீர் கலந்து போகும்போது வயிற்றுல பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இது போக நான் சொன்ன அந்த 4 ஜூஸையும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்றுல பிரச்சனை வராது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்கின், நம்மளோட தோல் வந்து மினுமினுக்க என்னென்ன குடிக்கலாம். ஏபிசி ஜூஸ் இருக்கு இல்லையா, A for apple, B for beetroot, C for carrot. இதில் கொஞ்சம் லெமன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஸ்கின் வந்து பயங்கரமாக பளபளக்கும். இது போக அப்படியே ஆப்பிள் அண்டு குக்கும்பர், இதுவும் ஸ்கின்னோட ஷைனிங்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முடி, தலைமுடிக்கு என்னென்னு பார்க்கலாமா? லெமன், ஜிஞ்சர், கேரட், இந்த மூணும் தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவி புரியுதுங்க. இது போக ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, சீனி கிழங்குன்னு சொல்லுவோம், சக்கரை கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, சக்கரவள்ளி கிழங்கு, இதுவும் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவுது.
கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பவல் இருக்கு இல்லையா, மலவாய் இருக்கு இல்லையா, அது நம்ம மலம் கழிக்கணும் அப்படின்னா என்னென்ன உணவுகள் ஃப்ரூட்டோ ஜூஸோ குடித்தா நம்ம மலம் ஈஸியாக பிரியும்னு பார்க்கலாம். கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பியர், அதாவது பேரிக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அது தாங்க நிறைய ஃபைபர் இருக்குது. ஆப்பிளை விட பெஸ்ட்டு இது. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மலச்சிக்கல் வராது. இது போக பார்த்தீங்கன்னா குக்கும்பர், கிவி, பனானா இதெல்லாம் நார்ச்சத்து இருக்கு இல்லையா, இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாக விடுபடலாம். இப்போ நான் சொன்ன பழங்களை ஜூஸாகவோ பச்சையாகவோ நல்லா கடித்து அரைச்சி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புல உள்ள எல்லா ஆர்கனுக்கும் ரொம்ப நல்லது. ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்கும், ஆரோக்கியமாக வாழலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல், மலச்சிக்கல் உட்பட எந்த சிக்கலும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். இதை பற்றி உங்களுக்கு கமெண்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.